கால் மறுத்து போதல் சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. அடிக்கடி ரெண்டு காலுமே மறுத்து போகுது, அதிக நேரம் நின்றுட்டு வேலை செய்ய முடியல, அதிக நேரம் உக்காந்துட்டு வேலை செய்ய முடியல, ரெண்டு காலுமே மறுத்து போகுது, மறுத்து போன இடத்துல உணர்வே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. சீந்தில் கொடி இலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வில்வம் இலை, தேவதாரம் பட்டை, பலாசு மரத்தோட மரப்பட்டை வேர், சித்தா முட்டி, கோகிலம் எல்லாமே தனித்தனியா அஞ்சஞ்சு கிராம் எடுத்துக்கங்க. நிழல்ல ஒரு பத்து நாள் காய வைங்க. அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாத்தையுமே இடிச்சு பொடியா எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் ஒண்ணா கலந்து தினமும் காலையில நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இரநூறு எம்எல் நார்மல் வாட்டர் எடுத்து ஒரு டீஸ்பூன் பவுடர் போட்டு காலையில வெறும் வயித்துல குடிச்சிருங்க. தொடர்ந்து குடிக்கும் போது கால் மறுத்து போகிற பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடும்.